Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, உங்ககிட்ட சுத்தமாக பேசுகிறது கிடையாது, நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, சடனாக வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய காண்டாக்டை கட் பண்ணியிருப்பாங்க. ஒரு தேர்ட் பர்சனுடைய இன்வால்மெண்ட்னால இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பேரண்ட்ஸுடைய பேச்சுனால இருக்கலாம், இல்லை மற்ற யாராவது உங்களை பற்றி ஏதாவது சொல்லி உங்கள் மேலே அது வெறுப்பாக மாறி உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. நீங்கள் அந்த பர்சன் தான் வேணும் அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா அந்த நபருடைய மனதில் உங்களுக்கான இடத்தை தக்க வைக்கக்கூடிய ஒரு எளிமையான வசிய முறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களை ரொம்ப உண்மையாக நேசித்த பர்சன் நீங்கள் தான் அவங்களுக்கு எல்லாமே உலகமாக இருந்திருப்பாங்க. சடனாக ஏதாவது ஒரு காரணத்தினால மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது. என்னை மறந்துட்டாங்களே, இவ்வளோ லவ் பண்ணாங்களே, எனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்களே, இப்போ ஏன் என்னை விட்டு விலகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குழப்பத்திலே இருக்கீங்க. அந்த நபர் எனக்கு திரும்ப வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு. ஆனால் அந்த நபர் வந்து சுத்தமாக அவங்கள கண்டுக்காம இருக்காங்க. உங்கள் மேலே எந்த விதமான லவ் இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இந்த ஒரு டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இந்த மெத்தடை நீங்கள் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ நான்வெஜ் சாப்பிட்டுட்டு நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். எந்த டைமில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் பத்து மணிக்கு மேலே இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். பத்து மணிலேருந்து ஒரு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது அந்த நபருடைய ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். கண்டிப்பாக அவங்களுடைய ஃபோட்டோ வேணும். அவங்க ஃபோட்டோ உங்கள் கையில் இருக்கணும். மொபைலில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ நான் மொபைலை பார்த்துட்டே பண்ணலாமான்னு கேட்டால் இந்த மெத்தடுக்கு பண்ண முடியாது. நீங்கள் அவங்க ஃபோட்டோ வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. சின்ன பாஸ்போர்ட் சைஸில் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி தலைக்கு குளிச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா உடம்புக்கு குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். சாப்பிட்டுட்டு உடனே இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நீங்கள் சாப்பிட்டுட்டு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் கழித்து தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். உங்களுக்கு பிடிச்ச பிளேஸில் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய பெட்டில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். இல்லை தனியாக இருக்கக்கூடிய ரூம் அல்லது பூஜை ரூமில் உட்காந்துட்டு செய்யலாம், இல்லை பால்கனியில் உட்காந்துட்டு செய்யலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல உட்காந்தா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோ, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கோ அந்த இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த நபருடைய ஃபோட்டோவை பாருங்கள். அந்த நபர் கூட இருந்தால் நல்ல நல்ல மெமரிஸ் எல்லாமே நீங்கள் திங்க் பண்ணுங்கள். முதல்ல அவங்கள ரசிங்க. நீங்கள் அவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரசிங்க. அவங்களுடைய புருவ மத்தியை அடுத்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் அவங்க புருவ மத்தியை பார்த்துட்டே இருங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஃபோட்டோவுக்கு பேக் சைடில் ரெட் கலர் பென் யூஸ் பண்ணி முதல்ல உங்கள் பேரை எழுதுங்க. அதுக்கப்புறமா கீழே அடுத்த லைனில் ஹார்ட் சிம்பிள் போடுங்க. அதுக்கு அடுத்து கீழே வந்து உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. நீங்கள் அந்த நபரை என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் நீங்கள் அங்கே எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பேர், அதுக்கு அடுத்து ஹார்ட் சிம்பிள், அதுக்கு அடுத்து வந்து உங்களுடைய பர்சனுடைய பேர். இந்த மாதிரி நீங்கள் கீழே கீழே நீங்கள் எழுதணும். எழுதிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எழுதியிருக்க அந்த லெட்டர்ஸ்க்கு மேலே ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. உங்கள் பர்சனுக்கு ரொம்ப பிடிச்ச பர்ஃப்யூம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த பர்ஃப்யூமே நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னும் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு அந்த ஃபோட்டோவை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கையை அதுக்கு மேலே வச்சுட்டு கையை வந்து மூடிக்கோங்க. மூடிட்டு உன்னுடைய ஆழ் மனதில் உணர்வு பூர்வமாக மிகவும் ஸ்ட்ராங்காக உன் மனதில் நான் இடம் பிடித்து விட்டேன், நீ என்னை நினைத்து கொண்டே இருக்கின்றாய், நன்றி. இந்த வார்த்தைகளை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், காஞ்சி போன ஏலக்காவாக இருக்கக்கூடாது. நல்ல ஏலக்காவை பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காவை லைட்டாக வந்து நீங்கள் இடிச்சிருங்க. அதாவது அதில் இருக்கக்கூடிய விதை வந்து லைட்டாக நசுங்கணும். அப்போ தான் அதிலிருந்து மணம் வெளியே வரும். இந்த மாதிரி லைட்டாக இடிச்சுக்கோங்க. இடிச்சுட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபோட்டோவில் வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் மடித்து வச்சுருங்க. நியூஸ் பேப்பர் பயன்படுத்தக்கூடாது, ஒயிட் கலர் பேப்பர் வந்து பயன்படுத்திக்கோங்க. மடித்ததுக்கப்புறமா அந்த பேப்பரில் நாலு பக்கத்துலேயும் நாலு மூலைகளிலும் லைட்டாக வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடுங்க அந்த பர்ஃப்யூம்னால். அதை நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்போ உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ் அப்படியே இருக்கட்டும், நீங்கள் எடுக்க எதுவுமே வேண்டாம். டுவெண்ட்டி ஒன் டேஸ் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஃபோட்டோவை நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. ஏலக்காவை ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வந்து நீங்கள் எரிச்சிருங்க. நீங்கள் நல்லா நெருப்பு மூட்டிட்டு அந்த நெருப்பில் நீங்கள் ஏலக்காவை போட்டுருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடு நீங்கள் செஞ்ச ஒன் வீக்லேயே உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும். நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது. இதை நான் பண்ணியிருக்கேனே, எப்போ ரிசல்ட்டு கிடைக்கும் எப்போ கிடைக்கும்னு சொல்லிட்டு இதே தாட்டில் திங்கிங்கில் இருந்தீங்கன்னா ரிசல்ட்டு கிடைக்காது. அதை ஃப்ரீயாக விட்டுருங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, சீக்கிரமாக உங்களுக்கு இது ரிசல்ட்டு கொடுத்துரும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.